குரு சரணம்ங்க. நான் உங்கள் அன்பு VijayaRamachandran. இன்றைக்கு இங்கே மிக அற்புதமான ஒரு பதிவு, ஒரு பிராணாயாமாங்க. ரொம்ப படபடப்பாக இருக்குது, பிபி அதிகமாகிடுறது, டென்ஷனாக இருக்குது, தலைவலி, இந்த மாதிரி சமயங்களில் நமக்கு ஒரு நல்ல அற்புத சக்தியை தரக்கூடியது இந்த அற்புத பிராணாயாமாங்க. நமங்க ஒரு சிம்பிளாக செய்ய வேண்டிய வேலை தாங்க. ஆனால் உங்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லை, ஒரு இன்ட்ரெஸ்டாக நீங்கள் ஒரு மன உறுதியாகவோ ஒரு அந்த அந்த நம்பிக்கையோடு அந்த செயலை செய்யலைன்னா அது நிச்சயமாக நிறைவாக பண்ண முடியாது, சொதப்பல்ல முடியுங்க. இதே நம்மளால் செய்யவே முடியாதுன்ற ஒரு காரியங்க. ஆனால் நீங்கள் மன உறுதியாக நிச்சயம் என்னால் முடியும் அப்படின்னு ஒரு வெ ஒரு இதுவாக நீங்கள் பண்ணுங்களேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல். நமக்கு நிச்சயம் அதில் வந்து ஒரு மன நிறைவு கிடைக்குங்க. அப்போது நம்மளுடைய மனசும் நம்மளுடைய நம்பிக்கை எப்போவுமே சந்தோஷமாக நம்ம மனசு இருந்துட்டா நம்பிக்கை தானாக வந்துடுங்க. இந்த ஹனிபி பிராணாயாமா, தேனீக்களின் ஓசையை கொண்ட இந்த பிராணாயாமா வந்துட்டுங்க பிராமரின்னு சொல்கிறது. உச்சந்தலையிலேருந்து நம்ம உடம்பு முழுவதுக்குமே ஒரு சக்தியை தரக்கூடியது. முக்கியமாக அந்த தலையில் ரத்த ஓட்டம் நல்லா இருக்குங்க. தலையில் மட்டும் இல்லாமல் உடம்பு முழுவதுமே சீரான ரத்த ஓட்டம், ப்ளஸ் நம்ம சக்கரால எங்கே அடைப்பு இருக்கோ அங்கே இந்த சக்தி போய் அதிகமாக நமக்கு அந்த இடத்துல தேவையான சக்தியை கொடுத்துட்டு நம்மளுடைய மனசை வந்து சந்தோஷமாக வச்சுக்க உதவுங்க. இதை வந்துட்டுங்க சண்முகி முதிரை, இந்த ஐம்புலன்களையும் அடக்கி இப்படியும் பண்ணலாம். அல்லது நான் சொல்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளாக பண்ணுங்க. நல்ல நேரம் நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. நம்முடைய ஆள்காட்டி விரல், இந்த காற்று விரலை கொண்டு ரெண்டு காதையும் மூடிக்கணுங்க. நல்லா மூச்சை உள்ளுக்கு எடுத்துக்கிட்டுங்க அப்படின்னு உங்கள் தொண்டை குழியில் மட்டும் அந்த சப்தம் இம்மு வரணுங்க. ஸோ த்ரோட் இன்ஃபெக்ஷன், நம்ம முக்கியமாக இந்த விஷக்தி சக்கரா இருக்கு இல்லைங்களா, தொண்டை பகுதிக்கு ஒரு சக்தியை தரக்கூடிய பிராணாயாமங்க இது. நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நம்ம காலையில் எந்திரிச்சோடனே ஒரு அஞ்சு தடவையோ அல்லது மூன்று தடவையாவது மினிமம் இதை செய்துட்டு உங்கள் வேலையை தொடங்குங்க. அன்னைக்கு நாள் அற்புதமான நாளாக இருக்குங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னா, லாக் பண்ணியாச்சுங்க. நம்ம இந்த விரல்களை கொண்டு காதை மூடியாச்சு. நல்லா மூச்சை எடுத்துக்கோங்க. காதை அடைச்சிட்டு மறுபடியும் மூச்சை நல்லா எடுங்க. கைகளை மெதுவாக ரிலீஸ் பண்ணி கண்களை உடனே திறக்க வேண்டாம். மெதுவாக இரண்டு கைகளையும் தேய்ச்சி அந்த சக்தியை உடம்பு முழுசுமே கொடுங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் மெது மிக மிக மெதுவாக கண்களை திறக்கணுங்க.
இவ்வளோதாங்க, இவ்வளோ சிம்பிள் பிராணாயாமா. பட் அதோடைய பலன்கள் பார்த்தீங்கன்னா அற்புத பலன்கள்ங்க. நம்ம எதை செய்தாலும் அதில் வந்து ஒரு வெற்றி நமக்கு நிச்சயமாக அமைத்து தரக்கூடிய ஒரு பிராணாயாமா. எல்லா இடத்துலையும் ஒரு எனர்ஜி போகிறதால நம்ம வந்து சுறுசுறுப்பாக இருக்க முடியுங்க. நமக்குள்ளே நிறைய மாற்றங்களை தரக்கூடிய அற்புத பிராணாயாமா. இதை செய்வதால் நமக்கும் பல மாற்றங்கள் வரும். நமக்கு எப்பவுமே நல்லதே நடக்குங்க. Thank you so much.